فاتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபை தாபீன்கள், உலமாக்கள், இமாம்கள், இறை நேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், தாயிகள், ஹுஃபாதுகள், ஹுஜ்ஜாதுகள், உம்மார்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் என்றென்றும் இறங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, சமீப காலத்தில் அல்லாஹ்வுடைய அழைப்பு மிகவும் வித்தியாசமாகவும் ஆச்சரியம் அடையும் அளவிற்கும் வியப்பூட்டும் நிலைமைக்கும் பல செய்திகளை நம்மால் பார்க்கவும் கேட்கவும் முடிகின்றது. முந்தைய ஜுமாவில் சொன்னேன் என்று நினைக்கின்றேன். ஒரு தாய் ஒரு கபருக்கு அருகாமையில் மண்ணறையில் அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தாங்க. அந்த வழியாக சென்ற நபி எதற்காக அழுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது குழந்தை இறந்ததாக செய்தி. குழந்தைக்கு என்ன வயது என்று சொன்னால் 250 சொன்னாங்க. குழந்தையுடைய வயசு, பெரியவங்களுடைய வயசு 1000. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வயசு எவ்வளவு ஜி? 950. நான் சொல்ல, அல்லாஹ் சொல்றான், வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா. அல்ஃப சனனா 1000 வருடங்கள், இல்லா ஹம்சீன ஆமா 50 தவிர அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அந்த காலத்துல 1000 ஆண்டுகள்.
நல்லா இருந்திருப்போம்ல. 1000 வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடங்கள் வாழ்ந்தார்கள், இருந்தார்கள் என்பது சம்பவம் இல்லை, சரித்திரம். அவருடைய பாபாவுக்கு 1000 வருஷம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அப்ப அந்த நபி சொன்னாங்களாம், என்ன சொன்னாங்க? அப்போ இதுக்கு போய் அழுவுறியம்மா, 250 வயசு வாழ்ந்த குழந்தைய பற்றி அழுவுறீங்கள, கடைசியில ஒரு உம்மத்து வரும், அவங்களுக்கு வயது 60-70 தான். அமாரு உம்மத்தி மா பைன சபஇ வசித்தி. பொதுவாக தானே ஜி 60-70க்கு நடுவில் தான் பொதுவான வயது. அப்ப அந்த அம்மா சொல்லிச்சான், அப்ப அவங்க ஒரு மரத்தடியிலேயே வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். எப்படி மரத்தடியில? இப்ப நமக்கு கோடி கணக்குல வாழ்க்கை கேடி மாறி, வீடு கோடியில, லட்சியம் கிடையாது, லட்சங்கள் தேவை. எவ்வளவு பெரிய லட்சியவாதி. என் நாத்தியர்வாதி சொன்னா கோவம் வருது. அல்ல என்னது, ஃபஜர்ல 8 பேர் 9 பேர். நல்ல இமாமா இருந்தா பெரிய கூட்டம் வரும். கிராத்தும் சரியில்லை, கிராத் மாதிரி பேசுற ஜும்மால அப்படின்னா எனக்கு வேற மாதிரி பேச தெரியல ஜி. நான் முதியோர்களை சொல்ல, பாவம் யார சொன்னாங்க, உங்க ஆடியன்ஸ் பூரா முதியோர்கள் தானேன்னு. எண்ணி பார்க்கலாமா? முதியோர்கள் சொல்ல, ஆனா முதியோர்கள்லாம் வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க தெரியுமா உங்களுக்கு? தூரமா இருப்பதன் காரணமாக வர முடியல. என்ன சொல்லக்கூடிய நோக்கம் என்றால், ECR OMRல இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நேற்று ஒரு செய்தி கிடைச்சிருக்கும். பாலவாக்கம் பெரிய பள்ளி மஸ்ஜித் மஹ்மூதுடைய, நான் துணை இமாம் சொல்ல மாட்டேன், அவரை தலைமை இமாம் தான் சொல்லுவேன். ஏன்னா பள்ளியிலே இருப்பார் அவர். நான் என்னுடைய விருப்பம், அதனால அந்த வார்த்தை சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு ஹஜ்ரத் என்னுடைய கிளாஸ்மேட், என்னை விட வயதில் சிறியவர், 37 அல்லது 38 வயது, வஃபாத். உண்மைதானே?
இப்ப காலையில 10 மணிக்கு ஊர்ல எடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். சில பேர் ஜும்மான்னு சொன்னாங்க. இது வேற நாளாக இருந்திருந்தால் கண்டிப்பா நானும் இன்ஷா அல்லாஹ் கலந்திருப்பேன். 37 வயது, 38 வயது ஹஜ்ஜும் பண்ணியிருக்காங்க, உம்ராவும் பண்ணியிருக்காங்க. ஹாஃபிஸ், ஆலிமு, பாக்கவி, ஒரே பள்ளியில தன்னுடைய வாழ்வை முடித்தவர். எனக்கு தெரிஞ்சு சொல்ற, முடி கூட நரைக்கல. சமீபத்துல 6 மாதத்திற்கு முன்னால் அவருடைய மகள் வயதுக்கு வந்திருக்காங்க. அவங்க தான் பெரியவங்க. அவங்களுக்கு கீழே 2 ஆண் பிள்ளைகள். எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்முடைய மொஹல்லால இருந்து நிறைய பேர் அந்த பள்ளியில மண்ணறையில தஃபன் ஆயிருக்காங்க, அடக்கம் செஞ்சிருக்காங்க. அதுக்கு அவர் தொழு வச்சிருக்காங்க. அப்போ நமக்கும் ஹக்கு இருக்கா இல்லையா, அதை பற்றி பேசுவதற்கும் வருத்தப்படுறதுக்கும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சிறிய வாழ்க்கைக்காக நம்மள எவ்வளவு பெரிய போராட்டங்கள், CAA, SIR, etcetera etcetera, குப்பையில தூக்கி போடுங்கன்றனாலதான் இதெல்லாம் ஒரு வாழ்க்கைய. இப்ப இறந்தா அவர் இந்தியவரா இல்லையா? ஜெய் படிச்சவங்க சொல்லுங்க ஜி, இறந்துட்டாரு அவரு இந்தியவரா இல்லையா? யாராவது பதில் சொல்ல முடியுமா? அல்லாஹ், நம்ம இதுக்கெல்லாம் வருத்தப்படலாமா? எதுக்கு வருத்தப்படணும்? தொழுக மிஸ் ஆகுது வாழ்க்கையில, அல்லாஹ் மேல முழுமையா நம்பிக்கை இல்லை, அங்க வருத்தப்படணும். வாழ்க்கை முழுக்க அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் எதை பாடம் நடத்திருக்காங்க தெரியுமா? நீதியை, உண்மையை, நேர்மையை, ஹக்கை. இது நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சா இல்ல இருக்குதா? நோன்பு இருக்குது, அல்லாவுடைய கிருபை தொழுகையும் ஒரு அளவு இருக்குது, ஹஜ் உம்ரா எல்லாமே இருக்குது. நீதி இருக்குதா? நீதி இருக்குதான்னு சொல்லும் பொழுது நமக்கு ஞாபகம் வருது, நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபிய ரசூல். அவருக்கு 2 பிள்ளைகள், 2 மகன்கள். ஒருத்தர் யாருன்னு கேட்டா அவங்க அத்தா, நோமான் பின் பஷீருடைய அத்தா என்ன செய்யறாங்கன்னா நபி கிட்ட வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் நோமான் உங்களுக்கும் விசுவாசி, எனக்கும் விசுவாசி. நல்லா விளங்குன்னு சொல்றத, மரமண்டல ஏறுற மாதிரி என்ன இருக்கு தெரியுமா தலையில? துறைப்பாக்கு குப்பை தான் வச்சிருக்கோம். கசப்பா இருக்கும், இருந்துட்டு போட்டு எனக்கு என்ன இருக்கு? நீதி எங்கேயுமே.
யாரும் சொன்ன நீதிமன்றத்துல இருக்குன்னாங்க. நான் சொல்லுவேன், எங்க தெரியுமா சொல்லுவேன்? மெதுவா சொல்லுவா, ஜோரா சொல்லுவா? பள்ளிவாசல்ல இல்ல, மதரசால இல்ல, நீதிமன்றத்தை எப்படி தெரிவிங்க? நீதிய எல்லா பள்ளியும் சொல்ல, எல்லா பள்ளியும் சொல்ல இருக்குதா? எல்லா மாசத்துல நீதி இருக்குதா? பொதுவா சொல்றாங்க, இருக்குதா? இருக்குதுன்னு சொன்னா எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கணும். பார்க்கிறோமா? சரி விடுங்க, நான் எதுக்கும் வரல, தலைப்புக்கு போறேன். நம்முடைய வீடுகள்ல இல்ல, நம்முடைய லைஃப்ல இல்ல, நம்முடைய மத்த மதரசா நிஸ்வான்ல இல்ல, எல்லா பள்ளியும் சொல்ல வரேன், பொதுவா சொல்றேன். அப்ப எங்க இருக்கும் நீதி? நீதிமன்றமா? நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி யார் தெரியுமா? யார்? ஷம்சுதீனா, ரஹமத்துல்லாவா? என்னது பேர்? ஏதோ நீதி அரசுடைய பேர் சொல்லுங்க ஜி. யாரு? சாமிநாதன் ஐயர். சாமிநாதன், ஓகே, சமக்கலாய். என்ன சொல்றது பாருங்க. சாமிநாதன் ஐயர்கிட்ட போயிட்டு நீதியை தேட முடியுமா? நீதி இருந்திருந்தா டிசம்பர் 6 போயிடுச்சா இருக்கா? இன்னைக்கு 6ஆ நாளைக்கா? எனக்கே தெரியல, மறந்துட்டோம். டிசம்பர் 6 நடந்திருக்காது, முத்தலாக் வந்திருக்காது, வக்ஃப் சட்டம் பிரச்சனை வந்திருக்காது, CAA வந்திருக்காது, SIR வந்திருக்காது, எதுவுமே வந்திருக்காது நீதி இருந்தா. எனவே நான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நோக்கம், நான் எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் செய்யறத அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ்ட்ட போய் பதில் சொல்லணும். இது நபி அவர்கள் பார்த்தார்கள், ரசூல் அவர்கள் பார்த்தார்கள், சஹாபாக்கள் இப்படி கவனித்தார்கள். அதனால அந்த நீதி இருந்துச்சு, நீதி நிலைநாட்டப்பட்டது. அதனால என்ன கிடைச்சது தெரியுமா? அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல பல மைல், பல்லாயிரம் கிலோமீட்டர் ஆட்சி செஞ்சாங்க உமர் அவர்கள். எத்தனை? பல்லாயிரம் கிலோமீட்டர். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவருடைய பரம்பரையில வந்தவர், இரண்டாவது உமர் என்று சொல்லப்பட்டவர் உமர் பின் அப்துல் அசீஸ். அவரும் நீதியை நாட்டினார். என்ன ஆச்சு தெரியுமா? அவருடைய காலத்துல ஆடை ஓட்டையாடுறது யாரு? ஆட்டை வேட்டையாடுவது யாரு? போனாதானே. ரெண்டுமே ஒன்னா விளையாடிட்டு போயிட்டு தண்ணி குடிக்குமா? ரெண்டுமே பாம்பு கீரி புள்ளையா, பூனை எலியா? அப்ப நாயும் மனுஷன் தான் சொல்லணும். ரெண்டு பேரும் நீ போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஜெயிச்சது யாரு? நாய் தான். நம்மால் தானே போய் உட்கார்ந்துருக்கான். பல பேருக்கு நோய். புரிஞ்சுங்களா? நல்லா புரியுது இல்ல? அல்ஹம்துலில்லாஹ். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாவுடைய காலத்துல ஓநாயும் ஆடும் ஒரே கிண்ணத்தில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது ஒற்றுமையாக. ஆடு மேய்க்கிறவன் பார்த்தானா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுதான், ரெண்டு பேருமே முட்டிக்கிறாங்க. அந்த ஆடு மேய்க்கிறவன் என்ன சொன்னா தெரியுமா? தெரிஞ்ச கதை தானே அது. உமர் பின் அப்துல் அசீஸ் மருகையே இறந்துட்டாங்க, உமர் பின் அப்துல் அசீஸ் இறந்துட்டாங்கன்னு தெரியுது. ரெண்டும் சண்டை போடுறது. விசாரிச்சு பார்த்தா அந்த இறக்குற செய்தியும் இறந்த டைமும் இது ரெண்டு பேரும் சண்டை போடுற டைமும் ஒன்னா. இன்னைக்கு அதுதான். உமர் இறந்துட்டாரு, உமர் பின் அப்துல் அசீஸ் இறந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. இஸ்கே பாத் கியூ தீன், எதுக்காக மார்க்கம்? மார்க்கத்தை பத்தி பேசுனா எதுக்கு மார்க்கம்? சம்பாதிக்கிறது ஒரு வழியை சொல்லுங்க அதுல. அப்படின்னா சம்பாதிக்கிறதா நோக்கம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் நோக்கம் கிடையாது, தேவை சம்பாதிங்க, அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையில செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான். சரி, நபி அவர்கிட்ட யார் வந்தாங்க? நோமான் பின் பஷீர் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை வந்து, என் பையன் நோமான் உங்களுக்கும் விசுவாசியா இருக்கிறான், எனக்கும் விசுவாசியா இருக்கான், அல்லாவுக்கும் விசுவாசியா இருக்காங்க, அதனால என்ன பண்ணுங்க, அதனால என் சார்பா நீங்க இந்த குதிரையை கொடுங்க அன்பளிப்பான்னு சொன்னாங்களாம். நபி கேட்டாங்க, இவர் மட்டும்தான் மகனா? நம்ம என்ன பண்ணணும்? அல்ஹம்துலில்லாஹ், ஐயே பாத்தியா படும், யாசின் படும், தபாரக்கலிதி படும், ரஹ்மான் படும், ஏற்படும், என்ன ஏற்படும், என்னங்க நம்ம அதான செய்வோம், அதுக்கு மேல செய்ய முடியுமா? கொடுங்க, வாங்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். நமக்கு ஏதாவது கை மேல கொடுத்தா போதும். அல்ஹம்துலில்லாஹ், ரஹமக்கல்லாஹ். என்ன இது வாழ்க்கையா சடங்காக வாழ்ந்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன வயசு உலமாக்கள் இந்த உலகத்தை விட்டு போறது என்ன அர்த்தம்? கியாமத்துடைய அர்த்தம். நல்லவங்க போறது என்ன அர்த்தம்? நல்ல தாயிகள், நல்ல ஹாஜிகள், நல்ல நிர்வாகிகள், நல்லவங்க எல்லாம் போறது என்ன அர்த்தம்? வரப்போறாண்டா தஜ்ஜால்னு அர்த்தம்.
புரிஞ்சுங்களா புரியலையா? நாம் சரியாகிறதுக்கு முன்னாடி உலகம் சரியாகாது. அமாலுக்கும் உம்மாலுக்கும், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய பிரதிநிதிகள். இந்த ஒரு ஹதீஸ் போதாதா? நம்ம சொல்ற ஒரு பொய் மோடியை வாழ வைக்கும். போதுமா போதாதா? நம்ம செய்யற ஒரு ஹராம் அமித்ஷா வாழ வைக்கும். இதுக்கு மேல நான் இன்னும் பச்சை என்ன சொல்றது? அவங்க தவறுகளவங்க கிடையாது, நம்முடைய அமல் சரியில்லை, அவங்க நமக்கு பிரதிபலன். சஹாபாக்கள் அமல் நல்லதாக இருந்துச்சு, அதற்கு பிரதிநிதி யாரு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு ஒரு மகனா? இல்ல, இன்னொரு மகன். அவனுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? கொடுக்கல. ஏன்? அவன் உங்களுக்கும் விசுவாசி இல்லை, எனக்கும் விசுவாசமா நடக்கல, அல்லாவுக்கும் விசுவாசமா நடக்கல, அதனால வாங்கி கொடுக்கல. இந்த ஹராமான செயலுக்கு நான் சாட்சியா? புரிஞ்சுங்களா? எத்தனை பேர் புரிஞ்சுருந்தல்ல? நான் நடுவில் வேற எல்லாம் சொல்லிடுறேன். புரிஞ்சா புரியலையா? சரி சொன்னாயா சார் சோச்சோ விசுவாசியா நடந்தாதான் கொடுப்பியா நீ அப்பனா இருந்துகிட்டு? கபர்ல இருக்குன்றான் அல்லாஹ். விசுவாசமா நடக்கக்கூடிய பிள்ளையும் நீ தானே பெத்த. விசுவாசம் இல்லாம நடக்கக்கூடிய பிள்ளை யார் பெத்தா? நீ தானே பெத்த. பாகுபாடு நடத்தாத, செய்யாத. அதே மாதிரி பிள்ளைகளும் மனைவி பேச்ச கேட்டு அம்மா அப்பா ஒதுக்கி வச்சீங்கன்னா விழும் பாருங்க, அந்த மாதிரி விழும். அந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி இல்லைன்னு சொன்னா அவன் ஆம்பளை இல்லை, திருத்துங்க. சரி, இப்படி சொல்லிட்டே போகணும். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம், அவர்கள் மிஸ்ருடைய கவர்னர் ஆனாரு. மிஸ்ரு கைப்பற்றப்பட்டது அவருடைய ஆட்சியில தான். அவர்தான் அதுக்கு அந்த படைக்கு அதிபதியா இருந்தார், அமீரா இருந்தார். அவருடைய மகன் என்ன சொன்னாப்புல, அந்த காலத்துல வந்து குதிரை சவாரி செய்வாங்க, போட்டி வச்சுக்குவாங்க. ஒருத்தரை பார்த்து நீ நானும் குதிரை போட்டி வச்சுக்கலாமான்னு கேட்டார். வேணாம்னு சொன்னாரு, கேட்கல. போனாங்க, யார் ஜெயிச்சா? கவர்னருடைய மகன் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் ஜெயிக்கல. யார் அழைச்சாரோ அவர் தோத்துட்டாரு. இன்னொருத்தர் சாதாரணவர் ஜெயித்தாரு. இங்க சாதாரணவன் ஜெயிக்க கூடாது, நம்மள மாதிரி ஆளு சிரிச்சிடக்கூடாது. பல பேருக்கு குபு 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 குபுன்னு எரியும். போய் அடுப்புல உட்கார வச்சிரு, உட்கார்ந்து கொள்ற. ஒன்னால நான் வாழல, ஒன்னால யாரும் வாழல. இதான உண்மை. டேய் உண்மையா இல்லையா ஜி? ஜி நம்மளெல்லாம் வாழ வைக்கிறது யார் ஜி? சத்தமா சொல்லுங்க ஜி. அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன? ஏன் எரியுது? ஏன் கோபம்? ஏன் பொறாமை? ஏன் போட்டி? ஏன் குரோதம்? சரி, என்ன நீதிபதி பேரு? சாமிநாதன். இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காங்க, அது பொறாமப்படுங்க. நம்ம கிட்ட படிப்பு இல்லையே, என்ன பண்றது? அப்போ யார அடிப்ப? சாதாரண ஆல்ரெடி அடிச்சிட்டு இருப்ப, அல்லா பார்த்துட்டு இருப்பானா? என்னது திங்கட்கிழமைல இருந்து மலைஜி மாசம் சம்பளம் வாங்குறவங்க நாங்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். டெய்லி சம்பாரிச்சாதான் ஒருத்தருக்கு காசு. அவனை பாத்தீங்களா? உறவுல பாத்தீங்களா? டெய்லி வேலைக்கு போனாதான் அவன் வீட்டு அடுப்பு எரியும். கடமை இல்லையா? ஐடி கார்டை போட்டு ஐடி எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க? அல்ல கேட்க மாட்டானா? இப்ப கூட சொல்றேன், நாம் அநியாயம், இது அநியாயம் இல்லையா? அவன் படிக்கல, ஓதல, கஷ்டப்படுறான், டெய்லி இதை உருவாக்குனது யாரு? படிச்சவங்களும் இந்த மாதிரி ஆட்சி செய்யறவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. ஏழை ஏழையாவே இருக்கணும், மேல வர விட மாட்டான். அப்ப அந்த மாதிரி யாரு 4 நாளா வேலைக்கு போகல, போக முடியுமா? மலையில வேலை சில வேலை செய்ய முடியாது, செய்ய முடியுமா? தெளிவா கேட்கிற ராபிடோ ஓட்ட முடியுமா? டூ வீலர் ராபிடோ. அப்ப என்ன சாப்பிடுவான்? முஸ்லிம்கள் இல்லையா? அதுல கேட்க மாட்டான், வெக்கப்பட்டு செத்துருவான், கேட்க மாட்டான். அவன்கிட்ட நிக்கணுமா? குடை வளரலாம் நீங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தான் ஒவ்வொரு வீடா போய் கதவு தட்டி கேட்டாங்க, ஏதாவது வேணுமான்னு. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கிட்ட யாரும் போல தெரியுமா? என்னங்க சொல்றது? மௌத்துடைய செய்தி நமக்கு எது படிப்பின? எது படிப்பின? திருத்துறதுக்கு படிப்பினங்க. ஹஸ்ரத்துடைய மௌத் எனக்கு படிப்பின. என்னுடைய கடைசி நேரம் நினைச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்புறம் எப்படி பேசுவேன்? உண்மையை பேசணும். தயவு செய்து சமூகம், நம்முடைய சமூகம் அனாதையா நிக்குது இன்னைக்கு. வாங்க, இப்படியே நிக்க வச்சுட்டு போலாம். ஒவ்வொரு பள்ளியில யார் நிக்கிறான்னு பாருங்க. ஆண்களை விட நம்முடைய சமூகத்துடைய பெண்கள். நீ பெண்களுக்கு என்ன அநியாயம் தெரியுமா? புள்ளைய பெற்றுட்டு அடிச்சு தோத்துறான். சம்பவம் உங்கள்கிட்ட இல்லைன்னா சொல்லுங்க, நான் உண்மையான சம்பவத்தை நான் காட்டுறேன். எனக்கு என்ன, எனக்கு என்னவா, எனக்கு என்னவா? இதான் பதில். சரி, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கவர்னருடைய பிள்ளை ஜெயிச்சா இல்லையா? அவனை பிடிச்சி அடிச்சிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு? நல்லா அடிச்சு காயப்படுத்திட்டாரு. காயப்படுத்தின பிறகு அந்த காயத்தோட போறார் அந்த மகனார். தந்தை பார்க்கிறார். உலகத்திலேயே ஒரு தாய் என்கின்றவர் வெளிப்படையா அழுதுருவாங்க. ஒரு தந்தை மனசுல பிள்ளைகளுக்காக செத்துருவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து துரோகம் பண்றது அம்மாவை விட அத்தாவை தான் ஜி.
தயவு செய்து சொல்றேன், சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, சலாம் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. நான் உங்களுடைய ஆக்கிரத்துக்காக பேசுறீங்க, எனக்கு என்ன லாபம் இப்படி பேசிட்டு நான் அசர் வரைக்கும் இருப்பேன்னா எனக்கு தெரியலங்க. I don't care, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நல்ல விஷயம் சொல்லிட்டு போறேன்னு போயிட்டே இருக்கேன். ஆனா உண்மையை சொல்லுங்க, செய்யுங்க, திருத்துங்க. அந்த தந்தை பார்க்கிறாரு. யார பார்க்கிறாரு? அந்த பையனை. வா போலாம், மிஸ்ர்ல வா போலாம். எங்க? மதீனாவுக்கு போலாம். ஏ ஜுலும் கா ஜமானா நஹி ஹை. ஏ தப்பா எடுத்துக்காதீங்க, நான் டென்ஷன் ஆயிட்டேன்னு. கிறுக்குத்தனமான முடிவு, நான் நோ டென்ஷன். இந்த மாதிரி எடுத்துட்டு சில பேர் போயிடுறாங்க. ஏன்னா அதற்கு நீ டென்ஷன் இல்லைங்க. சமூகத்தை இது இந்த 20 நிமிஷம் தான் எவ்வளவு நேரம் தாமதப்படுத்துறது தெரியுமாண்ணா? எனக்காக தாமதப்படுத்துற. நீங்கெல்லாம் 1 மணிக்கு வந்தீங்கன்னா நான் 1 மணிக்கு பயணம் ஆரம்பிச்சிருவேன். வரப்போறதும் தெரியும், வரப்போறதும் தெரியும். அப்ப நான் என்ன பண்றது? அவர் சொன்னார், தந்தை என்ன தெரியுமா? ஏ ஜுலும் கா ஜமானா நஹி ஹை, ஏ உமர் கா ஜமானா. உருது புரியுமா புரியாதா? இது அநியாயத்துடைய காலம் இல்ல, இது உமருடைய காலம். வா போகலாம். மதீனா போறாங்க. மிஸ்ர்ல இருந்து மதீனா போய் சென்றடையும் பொழுது இரவாயிருச்சு, 11 மணி ஆயிடுச்சு. கதவு தட்டுறாங்க, வேலைக்காரர் திறக்கிறார். உமர் அவர்களை உறங்கி கொண்டு, அவருடைய ஆட்சி காலத்துல இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது, அவருக்கு ஏன் உறக்கம்? எழுப்புங்கள். எழுப்பப்படுது. தூக்கத்துல எழுப்புனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? இங்க என்ன ஆகுது? அடி கூட விழலாம்ல. மனைவி எழுப்பி பாருங்களேன், மனைவி எழுப்பாருங்க தைரியம் இருந்தால். அங்கே இல்லை, வேற எங்க இருக்க போகுது? புரிஞ்சுங்களா? உமர் எந்திரிச்சிட்டாங்க. உமர் எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க, ரத்த கலரில் அவர் இருக்கார். என்ன நடந்துச்சு? உடனே அழைச்சாங்க. மிஸ்ருடைய கவர்னருடன் மகனையும் அழைச்சாங்க. இதெல்லாம் உண்மை. ஆமா, எல்லாரும் முன்னாடி அடிப்பட்டவன் அடிச்சவன் அடிச்சுட்டாங்க. அமர் பின் ஆஸ் சஹாபி ரசூல் அவரை கூப்பிட்டாங்க. அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி, பதவி உள்ளவங்களுக்கு ஒரு ஆடை இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆடை கலட்டுனாங்க. கலட்டினாங்க. கோணிப்பை கட்ட சொன்னாங்க. ஏன்? இவருக்கு தண்டனை. மக்கள்லாம் கேட்டாங்க, மகன் செய்த தப்புக்கு தந்தை என்ன செய்ய முடியும்? உமர் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சொல்லி வளர்த்திருக்குன்னு, நீ அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய சாதாரண மகனை தவிர கவர்னருடைய மகன் இல்லைன்னு சொல்லி வளர்த்திருக்குன்னு சொன்னீங்களா? இந்த வார்த்தை எப்படி வந்துச்சோ மகனுக்கு? நீ தண்டிச்சியா கண்டிச்சியா? அதுக்குதான் உனக்கு தண்டனை.
நைல் நதி யார்? நைல் நதின்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லை. என்னது தண்ணி இல்லை நைல் நதியில. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு போது செய்தி, நைல் நதியில தண்ணி வத்துச்சு, மழை இல்லாதனால. சீட்டு எழுதி கொடுக்குறாங்க, இதை போடுங்கன்னு. அதுல என்ன எழுதிருக்குது? இத சீட்டு எழுதுனவர் உமர், அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி சொல்ற தண்ணி குடுன்னு தூக்கி போட்டாங்க. தண்ணி வந்துச்சு. ஏன்? நீதி இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்ரீலங்கா அழிஞ்சு கிடக்குது, உண்மைதானே? மதுரை முக்காவாசி அழிஞ்சிருச்சு. இதே மாதிரி மழை இங்க வந்து இதுவும் முடிஞ்சிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன வாழ்க்கைங்க. நேற்று இருந்தவர் இன்னைக்கு இல்லைங்க. இன்னைக்கு இருக்கிற நாம் நாளைக்கு எத்தனை பேர் இருக்க போறோம்னு தெரியாதுங்க. இதாங்க வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எதிராக உபை பின் கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு வழக்கை தொடக்குறாங்க. அதுக்கு நீதிபதி யாருன்னா ஜெயித் பின் சாபித். வழக்கு போயிட்டே இருக்குது. கடைசியில உமர் சொன்னாங்க, நான் தவறு செய்யலைன்னாங்க. உபை பின் காப் சொல்லிட்டாங்க, சத்தியம் செய்தாதான் விடுவேன்ட்டாங்க. ஜெயித் பின் சாபித்துடைய முகம் மாறிடுச்சு. யாரை பார்த்து சத்தியம் செய்ய சொல்றீங்க, அவர் நீதிபதி. இதை பார்த்தவர் உமர் சொன்னாங்க, இந்த வழக்கைக்கு பிறகு நீ நீதிபதி கிடையாது, நான் ஒரு குற்றவாளி கூண்டுல இருக்கேன், எனக்காக நீ பரிந்துரைப்பதா, எனக்காக நீ பரிந்துரைப்பதா? இப்படி நீங்க வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா வரலாறு முழுக்க இதே விஷயம் கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நிறைய விஷயங்கள் சொல்ல ஆசைப்பட்ட நேரம் இல்லை. நாம் வாழ்க்கையில நீதியாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையான முஃமினாக இருக்க வேண்டும். இறந்த பிறகு அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பார்க்க போகின்றோம். இறந்தவர்களுக்கெல்லாம் ரசூல் அவர்கள் காட்டப்படுவார்கள். மன் ஹாதர் ரஜுல் அல்லாஹ்வுடைய மலக்கு கேட்பாங்க. இங்கிருந்து மதீனா வரைக்கும் எல்லா திரைகள் அகற்றப்பட்டு, எல்லா திரைகளும் அகற்றப்பட்டு நபியருடைய முகத்தை காட்டி இது யார்? மன் ஹாதர் ரஜுல். ஒவ்வொரு ஜனாசாவிற்கும் காட்டப்படும். அவர் இமாமா இருந்திருக்கலாம், அவாமா இருந்திருக்கலாம், தாயியா இருந்திருக்கலாம், தௌஹீத்ல இருந்திருக்கலாம், அஹ்ல சுன்னத்துல இருந்திருக்கலாம், ஷாஃபி, ஹம்பலி, மாலிகி, யார் வேணா இருந்திருக்கலாம். இதுக்கு பதில் எங்கிருந்து வரும்? நாவால் வராது. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்திருந்தால் கல்பால் வரும். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அனைத்து சூழ்நிலையிலும் எதுவாக இருந்தாலும் சரி, நீதி இஅதிலு அல்லாஹ் சொல்றான், நீதியை நிலைநாட்டுங்கள், ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் தக்வான்றான். நீ தக்வா எது?
இந்த தக்வாக்குன்னு ஒரு வடிவம் இருக்கு தெரியுமா? நான் சொல்லிடுவேன், என்ன சொல்லிட்டேன், இதுதான் வடிவம், இது ஒண்ணும் இல்லை, இது தக்வாவா? இது தலப்பாகவும் தொப்பியும் ஜுப்பாவும். நான் என்ன நினைக்கிறேன் யாருக்கா தெரியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க யாருக்கா தெரியுமா? தக்வா என்பது அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். லா துத்ரிக்குல் அப்சாரும் வஹுவ யுத்ரிக்குல் அப்சார். அவன் எல்லாரையும் பார்க்கிறான், அவனை யாரும் பார்க்க முடியாது உலகத்துல. இதுதான் தக்வா. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட தக்வா நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிருத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்றோர் தொழுது கொள்ளலாம்.